முக்கால் வேக்காடு வெந்ததும் எடுத்து தொலியை எடுத்துடலாம். தொலி எடுத்தாச்சு. நறுக்கி வச்சுருக்க சேப்பக்கிழங்கு, எண்ணெய், கடுகு, சேப்பங்கிழங்கு, வத்தல் பொடி, உப்பு. எண்ணெயிலே வேகட்டு. எண்ணெய் எல்லாம் குடிச்சிரும் அது வெந்ததும். அப்போ இறக்குனா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வத்தல் பொடி போட்டால் மஞ்சள் பொடியும் போட்டுக்கிடுங்க, சொல்ல மறந்துட்டேன். உப்பு காணுமான்னு பார்த்துக்கிடுங்க. உங்கள் தேவைக்கு வத்தல் பொடி போட்டுக்கிடுங்க, உரைப்புக்கு தக்கன. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக சேனல் சூப்பராக சேப்பக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம்.